வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள மக்கள் இணைந்து செயல்படும் போது நாடு வளம் பெறும். புதுதில்லியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பிரதமர் narendramodi பேச்சு. பூர்வ பழங்குடி மக்களின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு முதல் தவணை நிதியை நாளை வழங்குகிறார் பிரதமர் narendramodi. இலங்கை கடற்படையினர் கைது செய்த இந்திய மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். விலைவாசியை கட்டுப்படுத்துவதில் இந்திய உணவுக் கழகத்தின் வெளிச்சந்தை விற்பனை திட்டம் சிறந்த பங்களிப்பை வழங்குகிறது. அமைச்சர் பியூஷ் கோயல். இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையே இரண்டாவது இருபது ஓவர் கிரிக்கெட். இந்திய அணி வெற்றி பெற நூற்றி எழுபத்து மூன்று ரன் இலக்கு நிர்ணயித்தது ஆப்கானிஸ்தான். விரிவான செய்திகள். ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள மக்கள் இணைந்து செயல்படும் போது நாடு வளம் பெறும் என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். புதுதில்லியில் உள்ள மத்திய தகவல் ஒலிபரப்பு, கால்நடை பராமரிப்பு, மீன்வளம் மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பங்கேற்று பேசிய பிரதமர் இதனை தெரிவித்தார். அலங்கரிக்கப்பட்ட காளைக்கு மலர் தூவி மாலை அணிவித்து வணங்கிய பிரதமர் புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தார்.
நாளாம் பொங்கல் பண்டிகையை பிரதமர் narendramodi தலைநகர் தில்லியில் இன்று கொண்டாடினார். மத்திய தகவல் ஒலிபரப்பு, கால்நடை பராமரிப்பு, மீன்வளம் மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பிரதமர் பங்கேற்றார். இணையமைச்சர் எல் முருகன் இல்லம் ஒரு கிராமத்தைப் போல களை கட்டியிருந்தது. சுற்றிலும் கரும்பு, மஞ்சள், வாழை தோரணங்கள் கட்டப்பட்டிருந்தன. கிராமத்து குடிசை வீட்டை தத்ரூபமாக அமைத்திருந்தனர். வீட்டின் முன்பு பசுமாடு ஒன்றும் ஜல்லிக்கட்டு காளையும் கட்டப்பட்டிருந்தன. அலங்கரிக்கப்பட்ட பசு மற்றும் காளைக்கு மலர் தூவி மாலை அணிவித்து வணங்கிய பிரதமர் வீட்டு வாசலில் புதுப்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தார். தமிழில் வணக்கம் என கூறி தமது உரையை தொடங்கிய பிரதமர், தள்ளா விலையிலும் தக்காரும் தாழ்விழா செல்வரும் சேர்வது நாடு என்ற திருக்குறளை படித்தார். தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரதமர் narendramodi தமிழில் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார்.
வணக்கம்.
आप सभी को पोंगल के पर्व की अनेक अनेक शुभकामनाएं। इनिय पोंगल नल्ला अड़तुक्कल। पोंगल के पवित्र दिन तमिलनाडु के हर घर से पोंगल धारा का प्रवाह होता है।
சிறுதானியங்களை கொண்டு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்குவதில் இளைஞர்கள் ஆர்வம் காட்டி வருவதாக கூறிய பிரதமர் narendramodi, சிறுதானிய உற்பத்தியில் மூன்று கோடி விவசாயிகள் ஈடுபட்டிருப்பதாக தெரிவித்தார். சிறுதானியங்களின் முக்கியத்துவம் குறித்து தமிழ் இலக்கியங்கள் கூறியிருப்பதாக பிரதமர் narendramodi சுட்டிக்காட்டினார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வை பொங்கல் திருநாள் சித்தரிப்பதாகவும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க உறுதி பூண்டுள்ளதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
நமது இளைஞர்கள் பலரும் சிறுதானியங்கள், ஸ்ரீ அன்னம் தொடர்புடைய பல புதிய ஸ்டார்ட் அப்புகளை தொடங்குகிறார்கள். மேலும் இந்த ஸ்டார்ட் அப்புகள் மிகவும் பிரபலமடைந்து வருகின்றன. சிறுதானியங்களை விளைவிப்பதிலே நமது தேசத்தின் மூன்று கோடிக்கும் மேற்பட்ட சிறு விவசாயிகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். நாம் சிறுதானியங்களை முன்னிறுத்தும் போது அப்போது நேரடியாக மூன்று கோடி விவசாயிகளுக்கு நன்மை ஏற்படுகிறது.
பொங்கல் விழாவில் கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறையாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரங்களை பிரதிபலிக்கும் இந்த கலை நிகழ்ச்சிகள் முழுவதையும் அமர்ந்து பிரதமர் narendramodi கண்டு மகிழ்ந்தார். பொங்கல் விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தெலங்கானா ஆளுநரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன், ஜார்க்கண்ட் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அகில இந்திய பாஜக மகளிரணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் பாஜக முன்னணி தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை பிரதமர் narendramodi தலைநகர் தில்லியில் மத்திய தகவல் ஒலிபரப்பு, கால்நடை பராமரிப்பு, மீன்வளம் மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இல்லத்தில் கொண்டாடினார். விழாவிற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எல் முருகன், அறுவடை விழாவானது மகர சங்கராந்தி என்ற பெயரில் நாடு முழுவதும் கொண்டாடப்படுவதாக கூறினார். உணவுக்கு ஆதாரமாக திகழும் விவசாயிகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த விழாவானது கொண்டாடப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் மகர சங்கராந்தி மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
तमिल फेस्टिवल है, ये पोंगल फेस्टिवल है। हम मकर संक्रांति नाम से पूरा देश हम सेलिब्रेट करेंगे। ये सारे देश में हम हमारा किसान के लिए सम्मान देने के लिए, हमारा किस कृषि के लिए सम्मान देने के लिए ये फेस्टिवल हम बनते। इस फेस्टिवल बनने सारे देश में हमारा भाई बहन सबको पोंगल मकर संक्रांति के लिए मेरा हृदय से ये शुभकामनाएं।
இதற்கிடையே தமிழர்களையும் தமிழின் சிறப்பையும் மிகவும் சிறப்பாக எடுத்துக் கூறிய பிரதமருக்கு அமைச்சர் எல் முருகன் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி குறித்து எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் முருகன், அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்தை தமிழில் கூறியதற்காகவும் உலக பொதுமறையாம் திருக்குறளை குறிப்பிட்டு தமிழர்களை பெருமைப்படுத்தியதற்காகவும் பிரதமருக்கு அமைச்சர் எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். இனிய பொங்கல் இந்திய பொங்கல் ஆகட்டும் என பொதுமக்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி மக்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக முதலமைச்சர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். உலகெங்கும் வாழும் தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக பொங்கல் நன்னாள் கொண்டாடப்படுகிறது எனவும் இது உழைப்பின் மேன்மையை போற்றும் திருநாள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழர்களின் நம்பிக்கை எனவும் அந்த நம்பிக்கையை தமிழர்கள் இழந்துவிடாத வகையில் சாதி பேதமற்ற சமத்துவ திருநாளாக திகழட்டும் என கூறியுள்ளார். பொங்கல் கொண்டாட்டம் தரும் ஊக்கத்தோடு நமக்கு காத்திருக்கும் பணிகள் இரண்டு என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழகத்தை மேம்படுத்துவது முதல் பணி எனவும் நாட்டில் சமூக நீதி, சமதர்ம, மதசார்பற்ற சமூகத்தை அமைப்பது இரண்டாவது பணி எனவும் தெரிவித்துள்ளார்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல். தாய் தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் என் இனிய தமிழர் திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆண்டுக்கு ஒரு நாள் அருமைமிகு திருநாள் பொங்கல் புதுநாள். நமக்கென்று உள்ள ஒப்பற்ற விழா. இதற்கு ஒப்பான விழா உலகில் எங்கும் இல்லைன்னு பேரறிஞர் அண்ணா சொன்னார். களம் காண்பான் வீரன் என்றால் நெற்களம் காண்பான் உழவன் மகன்.
போர் மீது செல்லுதலே வீரன் வேலை, வைக்கோற் போர் மீது உறங்குதலே உழவன் வேலை. பகைவர் முடிபறித்தல் வீரன் நோக்கம், நாற்று முடிபறித்தல் உழவன் நோக்கம். உழுதுண்டு வாழ்பவரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இது வள்ளுவர் வாக்கு. உழவுன்றது தமிழர்களோட தொழில் மட்டுமல்ல, பண்பாட்டு மரபு. அதனால்தான் தமிழர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளா பொங்கல் திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். தை முதல் நாள் உழைப்பின் திருநாளா, தமிழர் பெருநாளா கொண்டாடிட்டு இருக்கோம்.
பொங்கல் பண்டிகையொட்டி மூவாயிரத்து நூற்று எண்பத்து நான்கு காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கம் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறைகளில் பணியாற்றும் பணியாளர்கள் தமது பணியில் வெளிப்படுத்தும் நிகரற்ற செயல்பாட்டினை அங்கீகரித்து ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளன்று தமிழக முதலமைச்சரின் பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த காவலர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மூவாயிரத்து நூற்றி எண்பத்து நான்கு காவல்துறை மற்றும் சீருடை பணியாளர்களுக்கு பதக்கம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளதாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தராயன் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் காற்றாடி விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கலந்து கொண்டு காற்றாடிகளை பறக்கவிட்டார். முன்னதாக இன்று காலை அகமதாபாத்தில் உள்ள ஜெகநாதர் கோவிலில் அவர் வழிபாடு நடத்தினார். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினான்கு அன்று அனுசரிக்கப்படும் உத்தராயன் திருவிழாவானது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பொங்கல், பிஹு போன்ற பல்வேறு பெயர்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. குஜராத் மாநிலத்தில் சூரியன் மகர ராசியில் நுழையும் முதல் நாளை குறிக்கும் விதமாக உத்தராயன் விழா கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் குஜராத் மாநில மக்கள் காற்றாடியை பறக்கவிட்டு சிறப்பாக கொண்டாடினார்கள். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
புதிய இந்தியா வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான பயணத்தை மேற்கொண்டுள்ளது. விமான போக்குவரத்து, ரயில்வே, நெடுஞ்சாலைகள், எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு, அணுசக்தி, கப்பல் போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் கல்வி ஆகிய துறைகளில் இந்தியா புரட்சிகரமான முன்னேற்றத்தை கண்டுள்ளது. நாட்டின் முழுமையான வளர்ச்சி தமிழ்நாட்டின் சுற்றுலா, வணிகம், சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளை மேம்படுத்தவும் பிராந்தியத்தின் வளர்ச்சி நிலப்பரப்பை மாற்றவும் அமைக்கப்பட்டுள்ள இருபதாயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இருபது உள்கட்டமைப்பு திட்டங்கள் தமிழகத்திற்கு பரிசளிக்கப்படுகின்றன. மல்டி மாடல் இணைப்பை மேம்படுத்தும் முயற்சியில் நாடு முழுவதும் ரயில்வே, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்களை விரைவாக மேம்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்கள் வெறும் மைல் கற்களாக மட்டும் இருக்காது, மாறாக தமிழ்நாடு, தென்னிந்தியா மற்றும் இந்தியாவை முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு உயர்த்தும்.
செய்திகள் தொடர்கின்றன. மேகாலயா, அசாம் மாநிலங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாளை பயணம் மேற்கொள்கிறார். துராவில் உள்ள பி ஏ சங்மா ஸ்டேடியத்தில் மேகாலயா விளையாட்டுப் போட்டிகளை குடியரசுத் தலைவர் நாளை தொடங்கி வைக்கிறார். அதற்கு மறுநாள் துராவில் உள்ள பல்செக் விமான நிலையத்தில் சுய உதவிக் குழுக்களின் உறுப்பினர்கள் மத்தியில் உரையாற்றும் குடியரசுத் தலைவர் புதிய ஒருங்கிணைந்த நிர்வாக வளாகத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். அதே நாளில் மாப்லாங்கில் நடைபெறும் கூட்டத்தில் உரையாற்றும் அவர் மேம்படுத்தப்பட்ட ராங்ஜெங் மான்செங் அடோக்ரே சாலை மற்றும் மைராங் ராணிகோடோன் அஸ்ரா சாலையை காணொலி மூலம் திறந்து வைக்கிறார். தொடர்ந்து ஷில்லாங் பீக் ரோப்வே மற்றும் கான்தாங், மேலின்காட் மற்றும் குடென்கிரிம் கிராமங்களில் சுற்றுலா தங்குமிடங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மாலையில் ஷில்லாங்கில் உள்ள ராஜ்பவனில் மேகாலயா அரசு சார்பில் அளிக்கப்படும் வரவேற்பு நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் கலந்து கொள்கிறார். வரும் புதன்கிழமை அசாமின் திபுவின் தரங்லாங்சோவில் நடைபெறும் கார்பி இளைஞர்கள் திருவிழாவின் பொன்விழா கொண்டாட்டங்களில் குடியரசுத் தலைவர் கலந்து கொள்கிறார். கான்பூர் விமானப்படை தளத்தில் முன்னாள் ஆயுதப்படை வீரர்கள் தின விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று வீரர்களை உற்சாகப்படுத்தினார். கான்பூர் விமானப்படை தளத்தின் எட்டாவது ஆயுதப்படை முன்னாள் வீரர்கள் தின விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் மறைந்த வீரர்களுக்கு போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இதே நாளில் இந்திய ராணுவத்தின் முதல் தலைமை தளபதி field marshal K M Cariappa முறைப்படி ஓய்வு பெற்றார். எனவே ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினான்காம் தேதி ஆயுதப்படை வீரர்கள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
आत्मीय नाता रहा है। उन्होंने तो अपने जीवन का आखिरी क्षण भी कानपुर में ही बिताया था। सिर्फ सैन्य क्षेत्र में ही नहीं बल्कि भारत के स्वतंत्रता संग्राम के दौरान स्वराज की भावना जगाने में भी कानपुर का एक विशेष योगदान रहा है।
விலைவாசியை கட்டுப்படுத்துவதில் இந்திய உணவுக் கழகத்தின் வெளிச்சந்தை விற்பனை திட்டம் சிறந்த பங்களிப்பை வழங்குகிறது என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் இது தொடர்பாக எந்த ஒரு திட்டத்தையும் மத்திய அரசு பரிசீலிக்கவில்லை என்று கூறினார். கோதுமை மற்றும் சர்க்கரையை இறக்குமதி செய்ய எந்த திட்டமும் தேவையில்லை என்று அமைச்சர் குறிப்பிட்டார். கோதுமை, அரிசி, சர்க்கரை மற்றும் வெங்காயம் மீதான ஏற்றுமதி தடையை நீக்கும் திட்டம் இல்லை என்று அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். உள்நாட்டு சந்தையில் அத்தியாவசிய பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த அரசு தடை விதித்துள்ள நிலையில் இந்தோனேஷியா போன்ற நாடுகளுக்கு அரிசியை ஏற்றுமதி செய்வதற்கும் உணவு பாதுகாப்பு தேவைகளுக்கும் நட்பு நாடுகளுக்கு அரசு உதவுவதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
மணிப்பூரின் தௌபாலிலிருந்து இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தை காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் வயநாடு மக்களவை உறுப்பினர் ராகுல் காந்தியும் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். ராகுல் காந்தி தலைமையில் நடைபெறும் இந்த பயணமானது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி அறுபத்தி ஏழு நாட்களில் நிறைவடையும். இந்த பயணம் நூற்று பத்து மாவட்டங்கள் வழியாக ஆறாயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் தூரம் பயணிக்க உள்ளது. பயணம் தொடங்கும் முன்பாக மணிப்பூர் வன்முறையில் உயிரிழந்த மக்களுக்கு கட்சியின் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் மௌன அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மல்லிகார்ஜுன் கார்கே மக்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்வதற்காக இந்த பயணத்தை ராகுல் காந்தி மேற்கொள்வதாக கூறினார். விலைவாசி உயர்வுக்கு எதிராகவும் விவசாயிகளின் உரிமைகளுக்கு ஆதரவாகவும் இந்த பயணம் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவி அவருடைய அலுவலக ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பொங்கல் வைத்து கொண்டாடினார். நாடு முழுவதும் பொங்கல் பல்வேறு மாநிலங்களிலும் பல்வேறு பெயரில் கொண்டாடப்படுவதாகவும் இந்நாள் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் என்றும் தெரிவித்தார். சில இடங்களில் இது மகர சங்கராந்தி என்றும் மக் பிகு என்றும் லோரி என்றும் தமிழகத்தில் பொங்கல் என்றும் கொண்டாடப்படுவதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி கூறினார். முன்னதாக இந்நாளையொட்டி அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் பொங்கல் தினத்தில் உலகெங்கிலும் உள்ள சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். நாடு முழுவதும் ஒற்றுமையாக கொண்டாடப்படும் இந்த அறுவடை திருவிழா வளமான ஆன்மீகம் மற்றும் பெருமைக்குரிய பாரம்பரியத்தின் சாட்சியாகும் என தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகைகள் நமக்கு வளத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் அளித்து அமைதி, நல்லிணக்கம் மற்றும் உலகளாவிய சகோதரத்துவத்தை வளர்க்கட்டும் என கூறியுள்ளார்.
Somewhere it is celebrated as.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த பனிரண்டு மீனவர்கள் கடந்த பதிமூன்றாம் தேதி நெடுந்தீவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாக அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் இலங்கையில் உள்ள தூதரகத்துடன் தொடர்பு கொண்டு மீனவர்களையும் அவரது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். போகி பண்டிகை கொண்டாட்டத்திற்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைப்பதிவில் வேண்டாதவற்றை விலக்கி வீட்டையும் மனதையும் ஆன்மாவையும் தூய்மையாக்குவதை பிரதிபலிக்கும் போகி பண்டிகையை கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தை பிடித்திருக்கும் தீயவை அகன்று நம் அனைவருடைய வாழ்விலும் நன்மை செழிக்கவும் நல் எண்ணங்களும் செயல்களும் சிறக்கவும் இறைவன் அருள் புரியட்டும் என்று அண்ணாமலை தமது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி மதுரை அவனியாபுரத்தில் நாளை நடைபெறுகிறது. இன்றிரவு பனிரண்டு மணி முதல் மாடுகள் உரிமையாளர்களும் உதவியாளர்களும் வாடிவாசல் வந்து சேருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டிக்கான விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வெளியூர்களிலிருந்து வரும் பார்வையாளர்கள் வாடிவாசல் அருகே உள்ள வீடுகளின் மாடிகள் மீது ஏறக்கூடாது என தடை விதிக்கப்பட்டுள்ளது. அனுமதி சீட்டு பெற்ற வீரர்கள் மட்டுமே போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவனியாபுரத்தில் நாளை மின் விநியோகம் தடை செய்யப்படும் என அறிவித்துள்ள மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மதுக்கடைகள் மூடவும் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே வருகிற பதினாறாம் தேதி பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும். புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகிற பதினேழாம் தேதி நடைபெறும் என்றும் இதற்கான ஏற்பாடுகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். இந்தியா மாலத்தீவு இடையிலான மத்திய உயர்மட்ட குழுவின் முதல் ஆலோசனை கூட்டம் மாலையில் இன்று நடைபெற்றது. மாலத்தீவு வெளிவிவகார அமைச்சக அழைப்பின் பேரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து மறு ஆய்வு செய்யப்பட்டது. இரு நாட்டு வளர்ச்சிக்கான ஒத்துழைப்பு, இரு நாட்டு நலன் சார்ந்த விஷயங்களில் பரஸ்பர புரிந்துணர்வு குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் மாலத்தீவு மக்களுக்கு தொடர்ந்து மனிதாபிமான மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்கும் இந்திய விமான தளங்களை தொடர்ந்து இயக்குவதற்கு பரஸ்பர தீர்வுகளை கண்டறிவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாகவும் அடுத்த கட்ட உயர்மட்ட கூட்டம் தொடர்பான அறிவிப்பு பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநில முன்னாள் காங்கிரஸ் தலைவர் மிலிந்த் தியோரா இன்று அக்கட்சியிலிருந்து விலகி மகாராஷ்டிர மாநில முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே முன்னிலையில் சிவசேனா கட்சியில் இணைந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தான் நேர்மையான வெளிப்படையான அரசியலை விரும்புவதாகவும் அதன் காரணமாகவே தனது இருபது ஆண்டு கால காங்கிரசுடனான உறவை முறித்துக் கொண்டு சிவசேனா கட்சியில் இணைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஏழைகளுக்கு உதவுவதே உண்மையான அரசியல் என்று காந்திஜி போதித்ததை இன்றும் தான் கடைபிடித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் இருமொழி கொள்கையே தொடரும் என்றும் ஒருபோதும் மும்மொழி கொள்கை வருவதற்கு வாய்ப்பில்லை என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்று குறிப்பிட்டு தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய கல்விக் கொள்கை என்கிற ஒன்று உருவாக்கப்படுவதற்கு முன்பே தொழில்நுட்பத்தில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருவதாகவும் தேசிய கல்விக் கொள்கையின்படி தமிழக அரசு செயல்படுகிறது என்று கூறுவது நகைப்புக்குரியது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போகி பண்டிகையொட்டி கழிவுப் பொருட்களை எரிப்பது குறைந்துள்ளது என தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகரில் காற்றின் தர குறியீட்டை பொறுத்தவரை சென்னை வளசரவாக்கத்தில் அதிகபட்சமாக இருநூற்று எழுபதாகவும் குறைந்தபட்சமாக அண்ணா நகரில் நூற்று முப்பத்தி ஒன்றாகவும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுமக்களிடம் போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதன் விளைவாக நேற்று காலை எட்டு மணி முதல் இன்று காலை எட்டு மணி வரை கழிவுப் பொருட்கள் எரிப்பது குறைந்து சென்னையில் பதினைந்து மண்டலங்களிலும் காற்று மாசு அளவு அனுமதிக்கப்பட்ட அளவில் இருந்ததாகவும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிறுவாட்டுக்காடு, மாட்டுப்பட்டிக்காடு, புலிக்குத்திக்காடு ஆகிய ஊர்களுக்கு மூன்று கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய தார் சாலை அமைக்கும் பணிகள் மற்றும் சிறுவாட்டுக்காடு பழங்குடியினர் மக்களுக்கு அடிப்படை உட்கட்டமைப்பு மேம்பாடு செய்ய ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதிநவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து பயணிகளின் வசதிக்காக நாள்தோறும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து பேருந்து நிலையத்தின் மைய பகுதிக்கு நானூறு மீட்டர் நீளத்தில் ஆகாய நடைபாதை அமைக்கப்பட உள்ளது. இந்த ஆகாய நடைபாதையை அமைப்பதற்கு நில எடுப்பு பணிக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஐயாயிரத்து தொள்ளாயிரம் சதுர மீட்டர் நிலத்தை கையகப்படுத்துவது குறித்த அறிவிப்பை செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் உள்ள ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் கோவிலில் தைப்பொங்கலை முன்னிட்டு கத்தி போடும் திருவிழா நடைபெற்றது. திருவிழாவின் முதல் நிகழ்வாக இன்று வாலிபர்கள் வெற்றுடம்பில் கத்தியால் வெட்டி கொள்ளும் சக்தி அழைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட வாலிபர்கள் மேளதாள இசைக்கேற்ப கத்தி போட்டு நடனமாடியபடி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. கைத்தறி நெசவு தொழில் சிறக்கவும் மழை பெய்ய வேண்டியும் இந்த திருவிழா நடத்தப்படுவதாக விழா குழுவினர் தெரிவித்தனர். சேலம் மாநகர காவல்துறை சார்பில் மாட்டு வண்டி ஓட்டியும் உரியடித்தும் பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அன்னதானப்பட்டி ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற இந்த விழாவை மாநகர காவல் ஆணையாளர் விஜயகுமாரி தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். காவல்துறை அதிகாரிகள் ஆண் பெண் இருபாலரும் பாரம்பரிய உடையணிந்து மாட்டு வண்டியில் மைதானத்தை அடைந்து அங்கு புத்தரிசியில் பொங்கலிட்டு பண்டிகையை கொண்டாடினர். தொடர்ந்து நடைபெற்ற உரியடி நிகழ்வில் காவல் ஆணையாளர் விஜயகுமாரி பங்கேற்று கண்களை கட்டிக்கொண்டு பானையை உடைத்தார். காவல்துறையினருக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. நீலகிரி மாவட்டத்தில் படுகர் இன மக்களுடன் இணைந்து அவர்களது படுக மொழி பாடலுக்கு நடனமாடி காவல்துறையினர் பொங்கல் விழாவை கொண்டாடினர். உதகையில் உள்ள ஹெச் இ டி பி மைதானத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தர வடிவேல் ஆகியோர் உரியடி போட்டியில் பங்கேற்று கண்களை கட்டியவாறு பானையை உடைத்தனர். காவலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கயிறு இழுக்கும் போட்டி, ஓட்டப்பந்தயம், கிராமிய நடனங்கள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.
சர்வதேச அளவில் சிறந்த உணவுப் பொருட்கள் குறித்து ஆய்வு செய்து தரவரிசைப்படுத்தும் டேஸ்ட் அட்லஸ் என்ற அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சர்வதேச சிறந்த உணவுப் பொருள் தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதன்படி உலக அளவில் சுவையான நூறு உணவுப் பொருட்களில் இந்தியா பதினோரு சிறந்த உணவுகளை கொண்டுள்ளதாக அப்பட்டியலில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரிசி தரவரிசையில் இந்தியாவில் பெரும்பான்மையாக பயிரிடப்படும் பாசுமதி அரிசி முதலிடம் பெற்றுள்ளது. அதேபோல் இந்தியாவில் மக்கள் விரும்பி பருகும் மேங்கோ லஸ்ஸியை உலகின் சிறந்த பால் பானம் என அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரால் உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாயிரத்தை கடந்துள்ளதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ள நிலையில் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் ராணுவம் இனப்படுகொலை நடத்தி வருவதாக சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் தொலைக்காட்சியில் உரையாற்றிய அந்நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஹமாஸ் அமைப்பை அழிப்பதிலிருந்து யாராலும் தங்களை தடுத்து நிறுத்த முடியாது என்றும் எகிப்துடனான காசா பகுதியின் பிலடெல்பி எல்லையை இஸ்ரேல் ராணுவம் கையகப்படுத்துவது குறித்து இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஐஸ்லாந்தின் ரெக்ஜேன்ஸ் தீபகற்பத்தில் உள்ள எரிமலை வெடித்துச் சிதறத் தொடங்கியுள்ளது. கிரிண்டாவிக் நகரத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த எரிமலை வெடிக்கத் தொடங்கியதுடன் தீப்பிழம்பை வெளிவிட்டு வருகிறது. தீப்பிழம்பு செம்மஞ்சள் நிறத்தில் வெளியேறி வரும் நிலையில் எரிமலை வெடிப்பு காரணமாக கிரிண்டாவிக் பகுதியில் வசிக்கும் நான்காயிரம் பேர் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எரிமலை வெடிப்பதற்கு முன்பாக குறித்த பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெற்ற இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையேயான இரண்டாவது இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணி நூற்றி எழுபத்தி இரண்டு ரன் எடுத்தது. நூற்றி எழுபத்து மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணி பதினைந்து புள்ளி நான்கு ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்து மூன்று ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டி மெல்பர்ன் நகரில் இன்று தொடங்கியது. இந்த ஆண்டின் முதல் கிராண்ட்ஸ்லாம் போட்டியான ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டி மெல்பர்ன் நகரில் இன்று தொடங்கியது. ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் தரவரிசையில் நான்காவது இடத்தில் உள்ள இத்தாலியின் ஜனிக் சின்னர் தொடக்க சுற்றில் நெதர்லாந்தை சேர்ந்த போட்டிக் வாண்டேயை எதிர்கொண்டார். இதில் சின்னர் ஆறு நான்கு ஏழு ஐந்து ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறினார். பெண்கள் ஒற்றையர் பிரிவில் நடந்த ஆட்டங்களில் தரவரிசையில் ஒன்பதாவது இடத்தில் உள்ள செக் குடியரசின் பார்பரா, உக்ரைனின் லெசியா ஆகியோர் வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றனர்.
மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளது. கோலாலம்பூரில் நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ரங்கி ரெட்டி, சிராக் ஷெட்டி இணை சீனாவின் லியாங் வெய் கெங், வாங் சாங் இணையை எதிர்கொண்டது. ஒரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் நடைபெற்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் சாத்விக் சிராக் ஷெட்டி இணை இருபத்தொன்று ஒன்பது, பதினெட்டு இருபத்தொன்று, பதினேழு இருபத்தொன்று என்ற நேர் செட் கணக்கில் போராடி தோற்றது. வடகிழக்கு பருவமழை தென்னிந்திய பகுதிகளிலிருந்து இன்று விலகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும் என்றும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் கூறியுள்ளது. வடமேற்கு பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.